ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. என் அன்பு பிள்ளையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் துக்கங்களையும் வருத்தப்பட்டு கொண்டு உன் சிறு சிறு சந்தோஷங்களை தொலைத்துவிட போகிறாயோ என என் மனம் குழம்பி கிடக்கிறது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்திக் கொண்டு உன் வாழ்க்கையை தொலைத்து விட பார்க்கிறாய். என் பிள்ளையே, உன் அருகில் நான் இருக்கும் போதும் ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருந்துகிறாய்? நீ மன வருத்தப்படுவதால் உன் உடல் நிலையும் சரியில்லாமலும் உன் முகத்தில் ஒளி இழந்தும் காணப்படுகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வீணாக கவலைப்படாதே. எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிடு. சந்தோஷமாக இரு. நேர்மையும் உண்மையும் அதோடு சேர்த்து பொறுமையும் உன் வாழ்க்கையில் இப்போது இருப்பது போல வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்து கொண்டு அதன்படி நட. நான் நிச்சயம் எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான். அதனை கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதிற்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. அதை உன்னிடத்தில் இருந்து உதறி தள்ளு. கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவைகளை கட்டுப்படுத்தும்படி பார்த்துக்கொள். கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அவை உன்னை ஆட்கொள்ள தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் நீ.
இன்று நீ சற்றும் எதிர்பாராத தருணத்தில் திடீரென சில விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்து ஏங்கியதுதான். ஆனால் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் எல்லாம் சட்டென மாறும். ஏனெனில் வாழ்க்கையில் சிறந்த அனுபவங்கள் எப்பொழுதும் எதிர்பாராத விதத்தில்தான் நிகழ்கின்றன. அப்படித்தான் உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த மாற்றம் திடீரென நிகழும். அந்த சந்தோஷத்தை விவரிக்க முடியாமல் திணறப் போகின்றாய். கண்மணி, உண்மையில் உன் உணர்வுகளை விவரிக்க வார்த்தைகளே இல்லாமல் திண்டாடப் போகிறாய். ஏனெனில் உனக்கான விஷயங்களை சீரமைக்க நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இன்னும் கொஞ்சம் நாட்களில் எல்லாம் ஆச்சரியங்களும் நடக்கும். இந்த உலகத்தை விட்டு நீ வெளியே வருவதாய் உணரப் போகின்றாய். இன்னும் சொல்ல போனால் உன் சந்தோஷத்தில் நீ மிதக்கப் போகிறாய். என் கண்களை பார் கண்மணி, எதுவும் பொய்யில்லை, எல்லாம் நிகழும். அதற்கு முன் ஒரு சில வார்த்தைகளை பகிர்கின்றேன். நான் சொல்வதை கேட்டு புரிந்து அதன்படி நடந்து கொள். கண்களை மூடி அமைதியாக கேள். நான் சொல்ல வருவது என்ன என்று உனக்கு நிச்சயம் புரியும். வெளிப்புறத்தில் நடக்கும் எதையும் உண்மை என்று நினைத்து விடாதே. அது எந்த நேரத்திலும் மாறலாம். மனசக்தியை உயிருடன் வைத்துக்கொள். உன் இதயத்தை திறந்து வைத்துக்கொள். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாம் நன்மைக்கே என்று உனக்கு நீயே ஞாபகப்படுத்திக்கொள். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள் என்று இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. உனக்கு மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே என்றும் நிலையானது. அன்பு மட்டுமே உண்மையான அன்பு மட்டுமே இவ்வுலகம் இன்று இயங்குவது அன்பினால் மட்டுமே. அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ள உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள்.
எல்லோரிடமும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகமும் பகமையும் காட்டாதே. நீ காட்டும் அன்பு உனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு வேண்டாம். உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்த்து தருவதில்லை. அன்பிற்கு அன்பை கூட நீ எதிர்பார்க்காதே. அது கிடைக்கும் போது தானாகவே கிடைத்துவிடும். நீ கண்ட துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும் இனி வரும் எதிர்காலத்தை நீ காணப்போகும் இன்பத்தை கண்டு பரவசப்படாமலும் உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். இனி வரும் காலம் உனக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கும். எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ எனக்கு நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, கண்களில் ஆனந்த கண்ணீரை கோர்த்து, மனதினில் சந்தோஷத்தை சேர்த்து, உதட்டில் புன்னகை பூத்து இரு. கைகளையும் கோர்த்து நன்றி அப்பா என்று உன் மனதார என்னிடம் நன்றி சொல்லும் நாள் இதோ வந்துவிட்டது. இப்போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது என நன்றி கூற என்னை நோக்கி வருவாய். உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யும் பிரபஞ்ச சக்தியை பற்றி நான் இப்பொழுது கூறப்போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். மனதில் குழப்பம், பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதிடம் சொல்லிவிட்டு வேலையை பார்க்க துவங்கு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும்.
உன் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்படாதே, பயம் கொள்ளாதே. பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பி. நான் கேட்டது எல்லாம் கிடைக்கும். நான் நினைத்தபடியும் நான் எதிர்பார்த்து காத்திருந்தபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழத்தான் போகிறேன். என் கனவுகள் பலிக்கும், என் கற்பனைகள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, என் அப்பாவிற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக் கொண்டே இரு. உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். நீ நன்றாக இருப்பாய். என் ஆசியும் என் அருளும் பெற்று நீ ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதேதான் நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.